Hi guys, welcome back. Super நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ குயிக்காக ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக எடிட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு ஃபஸ்ட்டு உங்கள் கிட்ட இருக்கிற alight motion ஆப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு நான் கொடுத்த ப்ராஜெக்ட்டை வந்து பண்ணி இம்போர்ட் பண்ணி ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ ஓப்பன் பண்ணி இதில் வந்து பண்ணாக்க உங்களுக்கு இப்படி தான் இருக்கும். ஸோ இதில் எடிட் பண்ணுறது வந்து பண்ணாக்க அந்தளவுக்கு கஷ்டம் இல்லை, ரொம்ப ரொம்பவே ஈஸி தான் கொடுத்துருக்கேன். ஸோ வீடியோ கொஞ்சம் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஓகே, ஸோ இதில் நம்ம எடிட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஃபஸ்ட்டு நம்ம எடிட் பண்ணுற பிக்கை வந்து பண்ணாக்க நம்ம எடிட் பண்ணிட்டு வந்துடலாமா? ஸோ அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணால் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ அதுக்கு வந்து பண்ண நீங்கள் அப்படியே பேக் போய்க்குங்க. இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்துட்டு ஒரு ஃபர்ஸ்ட் ஃபைல ஒரு ப்ராசஸ் நீங்கள் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்துட்டு மீடியா கொடுத்து நீங்கள் எடிட் பண்ண ஒரு பிக்கை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் இருக்கிற ஃபஸ்ட் அண்ட் தடவை யூஸ் பண்ணி உங்கள் பிக்குக்கு தும்மா அசைன் பண்ணி கரெக்டாக இந்த மாதிரி ஃபுல் ஸ்கில்ல நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு மேலே காலில் சூ பட்டன் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயினாக்கு கீழே வந்து பண்ண கிரியேட் பண்ண பேஜ் இருக்கா, அது நீங்கள் கிளிக் போயிட்டு லாஸ்ட் சூ பட்டன் இருப்பாருங்க, அது கிளிக் பண்ணல போதும் இந்த பிக் வந்து பண்ணாக்க ஃபர்ஸ்ட் வேலை கன்வெர்ட் ஆயிரும். இதை வந்து இப்போ நீங்கள் ஷோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம பண்ணுங்க பாருங்கள், இதே சேம் மெத்தட் நீங்கள் எடிட் பண்ணுற ஒரு பிக்குமே வந்து பண்ணாக்க ஃபர்ஸ்ட் வேலை கன்வெர்ட் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம பிக் ஆட் பண்ணுறதுக்கு வந்து பண்ணாக்க ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஓகே, ஸோ மறக்க கன்வெர்ட் பண்ணிவிட்டு அப்புறம் நீங்கள் பேக் போய்ங்க. ஸோ இப்போ நம்ம வந்து பண்ணாக்க எடிட் பண்ணிட்டு அந்த ப்ராஜெக்ட்டை ஓப்பன் பண்ணி எடுத்துக்கலாம். ஸோ ஓப்பன் பண்ணி ஃபஸ்ட்டு நம்ம வந்து பண்ணாக்க பேக் பண்ணி நம்ம எடிட் பண்ணிக்கலாமா? நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி. ஸோ அது பார்க்குறதுக்கு நல்லாயிருக்கும். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து இந்த ஸ்கொயர் பாக்ஸ் இருக்கா, அது இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. மேலே த்ரீ பட்டன் இருக்கா, அது இங்கே செலக்ட் போயிட்டு இதில் ஃபுல் கம்ப்ரெஷர் பாருங்கள், அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ அந்த லேயருக்கு நேராக வந்து பண்ணாக்க சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி கரெக்டாக சாங்குக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த லேயரு சாங்கு எண்டு வரைக்கும் நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இப்போ நீங்கள் பொருளை பார்த்த மாதிரி இந்த லுக்கை நம்ம கொண்டு வந்துடலாமா? ஸோ அதுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த லேயர் கிளிக் போயிட்டு சைடில் கழுப்பு இருக்கா, அதை கிளிக் பண்ணுறீங்க. நெக்ஸ்ட் இந்த மேலே ஒரு தேர்ட் ஆப்ஷன் பாருங்க, அதை நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ கீழே செகண்ட் ஆப்ஷன் இருக்கா, அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் போயிட்டு மேலே பிளாக் கலர் பாருங்க. ஸோ அது உங்கள் விரலால் நீங்கள் மூவ் பண்ணி சென்டருக்கு வந்து இப்போ நீங்கள் கொண்டு வந்து விட்டுக்கோங்க. ஸோ இப்போ கீழே பிளாக் கலர் இருக்கா, அது நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் இருக்கிற செகண்ட் ஆப்ஷனில் போயிட்டு இதை ட்ரேசருக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் இந்த சைடில் வந்து பண்ண ஒயிட் கலர் இருக்குது, அதுவும் பண்ண கிளிக் போயிட்டு இப்போ வந்து சைடில் வந்து பண்ண உங்களுக்கு என்ன கலர் இஷ்யூ ஆகுன்னு உங்களுக்கு தோணுதோ ஸோ அந்த கலர் வந்து பண்ணி ஆட் பண்ணிக்கும். ஸோ நான் வந்து பண்ணக்கு என்னுடைய பிக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி ஒரு கலர் வந்து பண்ணக்கு கொடுத்துக்கிறேன். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க அப்படியே பேக் பண்ணலாம். ஸோ இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி அந்த லுக் கிடச்சிச்சா நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நம்ம இதில் பிக் ஆட் பண்ணலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வாங்க. ஸோ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க பிக் ஒன்றுன்னு ஒரு குரூப் இருக்கா, அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு கீழே குரூப் இருக்கா, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துருக்கும். இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்துட்டு மீடியா கொடுத்து நான் எடிட் பண்ண ஒரு பிக் வந்து பண்ணாக்க செலக்ட் பண்ணிக்கிறேன். ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர் கொண்டுட்டு இந்த லேயர் நான் எந்த அளவுக்கு கொடுத்துருக்கணும் ஸோ அந்த அளவுக்கு இப்போ நீங்கள் ஆட் பண்ண பிக்கும் வந்து இப்போ நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணிட்டு இருக்கோம். ஜஸ்ட் இந்த பிக் ஒரு சின்ன எஃபெக்ட் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா?
ஸோ அதுக்கு அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்டில் டிசிஷன் வேப் இருக்குது, அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. கீழே மூவ் பண்ணால் சைடில் டில்ஸ் ஃபிட் இருப்பாருங்க. ஸோ அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சாண்ட் செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் இந்த மிரரை மட்டும் நீங்கள் ஆன் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். இப்போ கீழே மூட்ஸ் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த சைடில் இருக்கிற ஃபஸ்ட் டைம் தடவை யூஸ் பண்ணி உங்களோட பிக்குக்கு தோமாசன் பண்ணி கரெக்டாக அந்த ஃப்ரேமில் உங்களோட பிக்கை நீங்கள் எந்த மாதிரி ஆட் ஆகணுமோ அந்த மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நீங்கள் பிக் ஆட் பண்ணிட்டீங்கனாக்கா அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பியில் இருக்க அதை வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த பிக்குக்கு மேலே வந்து பண்ணாக்க ஒரு குரூப்பு கொடுத்துருங்க பாருங்கள். ஸோ இந்த ஆர்ட்டோடைய கலர் வந்து பண்ணாக்க என்னுடைய பிக்கு ரிலேட்டடாக இருக்கிற மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர் கொடுத்துருக்கேன். நீங்கள் வேணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அது எப்படி உங்களுக்கு சொல்லிடுறேன். ஸோ அதுக்கு அந்த மேலே இருக்க குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபெக்ட் இருக்க கீழே அது கிளிக் பண்ணிக்கணும். இதில் கீழே வந்து பண்ணாக்க ஃபெட்னு ஒரு எஃபெக்ட் இருக்கா, சாரி நியூ ஒரு எஃபெக்ட் இருக்கா, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு ஜஸ்ட் வேலையை மட்டும் இன்க்ரீஸ் பண்ணால் கலர் வந்து பண்ணாக்க உங்களுக்கு சேஞ்ச் ஆகும். சேஞ்ச் ஆகுது உங்களுக்கு தெரியுதா? ஸோ இந்த மாதிரி வந்து பண்ணாக்க உங்களுடைய பிக்குக்கு ரிலேட்டாக இருக்க மாதிரி இல்லை உங்களுக்கு பிடிச்ச கலர் வந்து பண்ணிங்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ நீங்கள் சேஞ்ச் பண்ணிவிட்டு அப்படிங்க பேக் வந்துக்குங்க. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க ஃபஸ்ட்டில் உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட் வந்து அப்படியே மூவ் பண்ணாக்க இன்னொரு குரூப் இருக்குது. அந்த குரூப்பை நீங்கள் கிளிக் போயிட்டு எடுக்கிற போகிறீங்க. ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு அங்கே காப்பி பண்ண அந்த பிக்கை இந்த பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துக்குங்க. ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி இந்த லேயர்களை கொண்டு வந்து விட்டுக்கலாம். ஜஸ்ட் மறுக்காமல் செக் பண்ணலாமா? ஸோ இது வந்து பண்ண கரெக்டாக தான் இருக்கேன். இப்போ நம்ம இதோடைய பிக் வந்து பண்ணாக்க நம்ம இந்த இடத்துல சேஞ்ச் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நம்ம ஆட் பண்ண பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு சைடில் கலஃப் இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. இந்த சைடில் ஸ்டார்க்னு இருக்கா அது கிளிக் போயிட்டு இப்போ நான் எடிட் பண்ண ஒரு பிக்கை செலக்ட் போயிட்டு மேலே ப்ரெஸ்ஸுங்க கொடுத்துக்கிறேன். ஸோ இப்போ அப்போ நீங்கள் பேக் போயிட்டு கீழே மோட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் போயிட்டு இப்போ இந்த பிக்கு தகுந்த மாதிரி அச்சன் பண்ணி கட் அந்த ஃப்ரேமில் ஒரு பிக்கை நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு என்ன பண்ண அதே மாதிரி இந்த ஆர்ட்டோட கலர் வேணால் நீங்கள் போய் எஃபர்ட்குள்ளே போயிட்டு நீங்கள் வந்து பண்ணாக்க சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இந்த குரூப்பில் நீங்கள் எடிட் பண்ணிட்டு இருந்தீங்கன்னா இந்த மாதிரி வந்து பண்ணாக்கா பாதி பாதியாக கட் ஆகும். ஸோ இதை நம்ம மீதிக்கிற நேரத்தில் பிக் ஆட் போயிட்டு அதுக்கப்புறம் நம்ம ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நம்ம பிக் ஆட் பண்ண பாருங்கள். இதே சமயத்தில் அடுத்த இருக்க ரெண்டு குரூப்புக்கு வந்து பண்ணாக்கா ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை நீங்கள் ஆட் பண்ணிவிட்டு ஜஸ்ட் அந்த ஆர்ட்டோட கலர் வேணால் உங்களுக்கு பிடிச்ச மாதிரி நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. ஸோ ஃபைனலி நம்ம வந்து பண்ணாக்க ஃபோர்த்லேயும் நம்ம ஆட் பண்ணியாச்சு. ஸோ இது வந்து பண்ணாக்க பாதியில் கட்டாக இருப்பாருங்க. ஸோ இதை நம்ம வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க seven point one eight second கிட்ட வந்துக்குங்க. இப்போ கீழே இருக்கிற அந்த குரூப்பை வந்து பண்ண இங்கே செலக்ட் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க அது வந்து பண்ணாக்க எதிராக வந்து ஃபிக்ஸ் ஆயிரும். ஸோ இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க மீதிக்கு ரெண்டுத்துக்கும் நம்ம பண்ணி விட்டுக்கலாம். ஸோ அவ்வளோதான் முடிஞ்சுச்சு. ஸோ இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஆயிடுச்சா? ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த ஃபோர் பிக்குக்கு சென்டரில் வந்து பண்ணாக்க ஒரு பட்டர்ஃப்ளை இமேஜ் வரும் பாருங்கள். ஸோ அதை வந்து பண்ணாக்க ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு வந்து பண்ண நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்து இப்போ கீழே ப்ளஸ்ஸும் கொடுத்து மீட்டை கொடுத்து இந்த இமேஜ் வந்து இப்போ நான் மிட்டில் கொடுத்துருக்கேன். நீங்கள் டவுன் பண்ணிக்க ஜஸ்ட் இதை நம்ம செலக்ட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை சைடில் லாங் ப்ரெஸ் பண்ணி அந்த ஃபோர் குரூப்புக்கும் கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் இந்த பிக்கை வந்து பண்ணாக்க இந்த ஃபோர் குரூப்பு எந்த அளவுக்கு நான் கொடுத்துருக்கணும், ஸோ அந்த அளவுக்கு இந்த பிக்கை நீங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி விட்டுக்குங்க. நெக்ஸ்ட்டு இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு எஃபர்ட்குள்ளே போயிட்டு அடஃபிட்டில் மேலே குரோமாக்கி இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க.
சேடோ செட்டிங் இதை நீங்கள் கிளிக் பண்ணுறீங்க. ஜஸ்ட் இந்த இடத்துல கீ கலர் இருக்கா, ஜஸ்ட் இந்த க்ரீன் கலருக்கு பதிலாக ஒயிட் கலர் நீங்கள் கொடுத்துக்கோங்க. இதுக்கு நம்ம இன்னொரு எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அப்படி இங்கே பேக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு கலரிட்டு இருக்கா அது கிளிக் பண்ணுறீங்க. மேலே ஃபஸ்ட்டு வந்து பண்ணாக்கா பிரைட்னஸ் காஸ்ட்னு ஒரு எஃபெக்ட் இருக்கா, அதை நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடோ செட்டிங் இதை கிளிக் போயிட்டு ஜஸ்ட் ஓப்பன் பண்ணி எடுத்துக்கோங்க. ஜஸ்ட் பிரைட்னஸ் மட்டும் வந்து பண்ணாக்கா மைனஸ் ரெண்டு வந்து பண்ணாக்கா வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இது ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு வந்து பண்ணாக்க ஒரு சின்ன மூவ் நம்ம ஆட் பண்ணிக்கலாமா, உங்களுக்கு எப்படியே வேணாலும் வச்சுக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ண பொருளை காட்டு மாதிரி ஒரு சின்ன ஸ்டார்டிங்கில் வரும்போது மூவ் ஃபிட் வரும் இல்லையா, ஸோ அது வந்து பண்ணாக்க நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துக்கோங்க. இப்போ நீங்கள் ஆட் பண்ண அந்த பிக்கை நீங்கள் செலக்ட் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செலக்ட் பண்ணுறீங்க. ஸோ இந்த சைடில் ஃபஸ்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது வந்து பண்ணாக்கா மறுபடியும் நீங்கள் கிளிக் பண்ண இந்த மாதிரி வந்து பண்ண உங்களுக்கு இஷ்யூ ஆகும். ஸோ இந்த சென்டராக வந்து பண்ணாக்க ஒரு பிளாக் கலர் மாதிரி லைட் உங்களுக்கு தெரியுது பாருங்கள். ஸோ அதை வந்து பண்ண அப்படி நீங்கள் மூவ் பண்ணி கரெக்டாக அந்த பட்டர்ஃப்ளை இமேஜ்க்கு கீழே வந்து பண்ணாக்க அந்த கார்னரில் கரெக்டாக கொண்டு வந்து விட்டுக்கணும். ஸோ இந்த மாதிரி மேலே இருந்தது நம்ம கீழே கொண்டு வந்துட்டோம். இப்போ மறுபடியும் அந்த சைடில் ஃபஸ்ட் ஆப்ஷன் இருக்குது, அது மறுபடியும் கிளிக் பண்ண இந்த மாதிரி உங்களுக்கு இஷ்யூ வரும். ஓகே, முடிஞ்சிச்சா? நெக்ஸ்ட்டு கீழே தேர்ட் ஒரு ஆப்ஷன் இருக்குது, அது வந்து இப்போ நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பிக்குக்கு ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கட்டும், கரெக்டாக சைடில் கீ ஃப்ரேம் இருக்கா, ஸோ அந்த இடத்துல ஒரு கீ ஃப்ரேம் கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொஞ்சமாக தள்ளி வந்து பண்ணாக்க இன்னொரு கீ ஃப்ரேமை நீங்கள் கொடுத்துக்கோங்க. ஸோ இப்போ வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஃபஸ்ட்டுக்கு வந்துட்டு இது வந்து இப்போ நீங்கள் ஜீரோ வச்சுக்கிட்டு இருக்குங்க. ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க அந்த ரெண்டு ஃப்ரேமுக்கும் நீங்கள் செல்லை கொண்டு வந்துட்டு இந்த சைடில் கிராஃப் ஆப்ஷன் இருக்குது, அதுக்கு செல்லை போயிட்டு இப்போ நான் செட் பண்ணுற மாதிரி கிராஃபை மட்டும் நீங்கள் செட் பண்ணிக்கிட்டுங்க. இப்போ நம்ம அப்படியே பேக் போய்க்கலாம். ஸோ இப்போ வந்து பண்ணாக்க கரெக்டாக நீங்கள் புல்லு பத்து மீது ஆட் ஆகிடுச்சா. ஸோ நெக்ஸ்ட் வந்து பண்ணாக்க நீங்கள் நேம் வேணாலும் நேம் நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அது உங்களுடைய விருப்பம் சாய்ஸ் தான். ஸோ அது எப்படி உங்களுக்கு ஆட் பண்ண சொல்கிறேன். ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட் ஸ்டார்டிங் வந்துட்டு கீழே ப்ளஸ்ஸும் கொண்டு சைடில் டெல் டெஸ்ட் இருக்கா அது நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ இப்போ இந்த இடத்துல வந்து பண்ணாக்க எக்ஸாம்பிளுக்கு நான் வந்து பண்ணாக்க ஸ்வீட்டி நான் வந்து பண்ணாக்க கொடுக்குறேன். ஸோ இப்போ வந்து பண்ண மேலே சென்டருக்கு நம்ம கொண்டு வந்துட்டு இந்த ஃபாண்டை நீங்கள் கிளிக் போயிட்டு நீங்கள் எந்த ஃபாண்ட் நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஃபாண்டை நீங்கள் செலக்ட் பண்ணிக்கோங்க. ஸோ நான் வந்து பண்ணாக்க இந்த ஃபாண்டை தான் யூஸ் பண்ண போகிறேன். ஸோ இந்த ஃபாண்டு வேணால் நம்ம வீட்டில் கொடுத்துருக்கேன், நீங்கள் ட்ரா பண்ணிக்கோங்க. ஜஸ்ட் வந்து பண்ணாக்க இந்த பிடிஓவில் நம்ம கிளிக் போயிட்டு ஜஸ்ட் வேலை மட்டும் லைட்டாக இன்க்ரீஸ் பண்ணி விட்டுக்கலாம். நெக்ஸ்ட் இந்த கிரே கலருக்கு பதிலாக நான் வந்து பண்ணாக்க பிளாக் கலர் கொடுத்துக்கிறேன், மேலே டிக்கெட்டுன்னு கொடுத்துக்கலாம். ஓகே, ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த டெஸ்ட் ஆட் ஆயிடுச்சா. நெக்ஸ்ட் டெஸ்ட்டு லாங் ப்ரெஸ் பண்ணி மீன் ஆட் பண்ண இந்த பட்டர்ஃப்ளை இமேஜுக்கு மேலே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. ஸோ இந்த டெஸ்ட்டு வந்து பண்ணாக்க அந்த ஃபோர் குரூப் எந்த அளவு இருக்கோ அந்த அளவுக்கு நீங்கள் சேஞ்ச் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட்டு அந்த டெஸ்ட் நீங்கள் கீழ் போயிட்டு கீழே மூட்ஸ் இருக்கா அது நீங்கள் செல்ல போயிட்டு இப்போ இது உங்களுக்கு எந்த இடத்துல வேணுமோ அந்த இடத்துல வந்து பண்ணி நீங்கள் அட்சன் பண்ணி கரெக்டாக நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஓகே, ஸோ ஆட் ஆயிடுச்சு. ஸோ இதுக்கு நான் முன்னூறு எஃபெக்ட் ஆட் பண்ணிக்கலாமா? ஸோ அதுக்கு அந்த டெஸ்ட் நீங்கள் கிளிக் போயிட்டு எஃபெக்ட்குள்ளே போயிட்டு ஆட் எஃபெக்ட்டில் ஒப்பாசிட்டி சொல்லிட்டே இருப்பாருங்க, அதை இங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இதில் ஃபிட் நோட்னு எஃபெக்ட் இருக்குது, அது நீங்கள் செலக்ட் போயிட்டு சேடு செட்டிங் வந்து நீங்கள் கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போ வந்து பண்ணாக்க அவுட்டு ஜீரோ வச்சுட்டு இருக்கும், இன்னும் வந்து பண்ணாக்க ஃபிஃப்டிலே இருக்கட்டும். இப்போ நீங்கள் ஃபஸ்ட்டு நீங்கள் மூவ் பண்ணி பாருங்கள். இப்போ நீங்கள் பொருள் பார்த்த மாதிரி உங்களுக்கு ஆட் ஆகிடுச்சு. ஸோ அவ்வளோதான். ஸோ இதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் டைம் எடுத்துடுச்சு. ஸோ ஃபஸ்ட் ஸ்டார்டிங் மட்டும் தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து பண்ணாக்க ரொம்ப ஈஸி தான் பிக் ஆட் பண்ணுறது எப்படின்னு பார்த்துடலாமா? ஸோ அதுக்கு இந்த இடத்துல ஃபஸ்ட்டு ஒரு ஆரஞ்சு கலர் பாருங்கள். இந்த லேயர் வந்து பண்ணாக்க இந்த சின்ன சின்ன புக் மாதிரி பாருங்கள். ஸோ இது இல்லாமல் வந்து பண்ணாக்க ஃபிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு அந்த ஆரஞ்சு கலர் நீங்கள் கிளிக் போயிட்டு இந்த பாக்ஸை கிளிக் போயிட்டு காப்பிலே இருக்க அதை கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் மாதிரி போயிட்டு அங்கே காப்பி பண்ணது அதே பாக்ஸும் கொடுத்து பிஎஸ்லேயே கொடுத்துக்கோங்க. ஜஸ்ட் இது மேலே அடிச்சு எல்லாம் ப்ரெஸ் பண்ணி இந்த இடத்துல லேயர் பாருங்கள். ஸோ அதுக்கு கீழே வர மாதிரி நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்கோங்க. நெக்ஸ்ட் மாதிரி இருக்கான்னு செக் பண்ணலாம். இது கரெக்டாக தான் இருக்குது. மறுபடியும் நம்ம பேஸ்ட் போயிட்டு ஜஸ்ட் லாங் ப்ரெஸ் பண்ணி கீழே கொண்டு வந்துக்கலாம். இது கொஞ்சம் கம்மியாக இருக்குது, சென்ட் பண்ணிடலாமா? ஸோ அதுக்கு அந்த புக் மார்க் போயிட்டு அந்த லேயர் நீங்கள் கிளிக் போயிட்டு சைடில் ஸ்பீட் ஐக்கன் இருக்கா அது கிளிக் போயிட்டு இந்த ஆப்ஷன் கிளிக் பண்ணாக்க டைம் பத்தும் சேரும். இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் கரெக்டாக அந்த புக் மாதிரி தகுந்த மாதிரி இந்த ஆரஞ்சு கலர் நீங்கள் ஆட் பண்ணி விட்டுக்குங்க. ஸோ நம்ம வந்து பண்ணாக்க ஆட் பண்ணியாச்சா? ஸோ இப்போ நம்ம இதுக்கு வந்து பண்ணாக்க பிக் ஆட் பண்ணிக்கலாம். ஸோ அதுக்கு வந்து பண்ணாக்க ஃபஸ்ட் ஸ்டார்டிங்கில் இருக்கிற அந்த ஆரஞ்சு கலர் கிளிக் போயிட்டு இந்த சைடில் கலஃப் இருக்கா அதை கிளிக் பண்ணுறீங்க. இந்த ஸ்டாருக்கு கிளிக் போயிட்டு ஸோ இப்போ ஃபோர் ஃபைல் நம்ம கன்வெர்ட் பண்ண பாருங்கள். ஸோ அதில் நீங்கள் அடிப்படை பிக் அந்த திங் செலவு போயிட்டு மேலே காலப்பு பாருங்க, அதை கிளிக் பண்ணாலே போதும். அந்த எஃபெக்டில் வந்து பண்ணாக்க இந்த பிக் ஆடிடும். இதே சமயத்தில் வந்து பண்ணாக்க அடுத்தடுத்த அந்த ஆரஞ்சு கலரில் ஒன் பண்ணால் நீங்கள் எடிட் பண்ணுற பிக்கை ஆட் பண்ண வேண்டியது தான். ஸோ ஃபைனலி நம்ம வந்து பண்ணாக்க லாஸ்ட் வரைக்கும் ஆட் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து பண்ணாக்க இந்த பிக் எஃபெக்ட் எடுத்து பாருங்கள். இந்த இடத்துல ஏதாவது உங்களுக்கு பிடிச்ச ஏதாவது டெம்ப்ளேட் வேணும்னா நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. ஓகே, ஸோ அவ்வளோதான். இப்போ நீங்கள் ஃபஸ்ட் நீங்கள் மூவ் பண்ணி பார்த்தீங்கன்னாக்கா இப்போ நீங்கள் பொருளில் பார்த்த மாதிரி ஒரு சூப்பரான வீடியோ நம்ம க்ரியேட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட் நீங்கள் சூப் பண்ணுறதுக்கு முன்னாடி மேலே சரி இந்த கிளிக் போயிட்டு இந்த ஃப்ரேம் ரேட்டை மட்டும் நீங்கள் மறக்காமல் சிஸ்டம் மாட்டேன். நெக்ஸ்ட் இங்கே டேட்டா வந்து பண்ணாக்க சேவ் பண்ணிக்க வேண்டியதான். ஓகே, ஸோ அவ்வளோதான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் எதாவது டவுட் வந்து எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இந்த மாதிரி வீடியோஸ் நீங்கள் மிஸ் பண்ணால் பார்க்கணுன்னாக்கா சப்ஸ்கிரைப் மறக்காம கூட பெல் ஐக்கன் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நெக்ஸ்ட் பார்க்கலாம். Thanks for வாட்சிங் கைஸ்.